என்ன இன்னத்துக்கெல்லாம் எந்திரிச்சு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிருவா. இன்னைக்கு என்ன வெளியிலே வராம இருக்கா? வரும்போதே என்ன அதிகாரம் பண்ணிக்கிட்டு வருவா. இன்னைக்கு என்னாச்சுது? என்ன அவ சத்தமே காணோம். இல்லைன்னா இன்னத்துக்கு என்ன வாடா போடான்னு ஒரு நூறு வாட்டி கூப்பிட்டுருப்பா. ஒருவேளை எனக்கு அவ மேல காதல் வந்த மாதிரி அவளுக்கும் என் மேல காதல் வந்திருக்குமோ? அதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஒருவேளை புருஷங்கிற மரியாதை இல்ல. சேச்சே, நான் தான் புருஷன் இல்லையே. ஒருவேளை இல்லையே, அப்படிலாம் நம்ம புருஷனா ஒரு காலம் நினைக்க மாட்டாளே. என்ன சத்தமே காணோம். என்னன்னு பார்க்கவா எப்படி? பெட்ரூம்குள்ள என்ன பண்ண? ஒரு ட்ரெஸ் மாத்திட்டு இருந்தானா? வேண்டாம் வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்ப்போம். இல்லையே. ம் சரி, என்னன்னு தான் பார்த்துட்டு வருவோம். என்ன ஒரு மாதிரி முணங்கிட்டு கண்ட மாதிரி இருக்கா? கேட்டாலும் சொல்ல மாட்டாளே. ஐயோ, அவளுக்கு என்னமோ பண்ணுதுன்னு நினைக்க. என்ன செய்து? ஐயோ, குளிருது போலக்க. நல்லா போத்தி விட்டுட்டேன். வேற ஏதாவது செய்தா? என்ன பண்ணுது? ஹாஸ்பிட்டலுக்கு போமா? இரு, அதுக்கு முன்னாடி ஒரு டேப்லெட் பண்ணும். ஆமா, சாப்பிட்டியா என்ன? நான் கொடுத்தா சாப்பிடவும் மாட்டாளே. இப்ப என்ன பண்ண? பரவாயில்ல, இங்க பாரு, சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சாப்பிடு, கொஞ்சமா சாப்பிடு, அப்புறம் டேப்லெட் போடலாம்.
ஐயோ அம்மா,
ஏ ஆதிரா, இந்த கஞ்ச காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன், குடி. இதை குடி, அப்பதான் ஏதாவது மாத்திரை ஏதாவது போட முடியும். குளிர் காய்ச்சல் இருக்கு, இந்தா இந்த கஞ்ச குடி.
இங்க போடா, பார்த்தாலே எனக்கு கோபமா வருது. இங்க போடா,
என்ன அடிச்சுக்கலாம், என்ன பிறகு கொல்லு, நம்ம இதை குடி.
மரியாதையா போயிரு, என்ன கத்த வைக்காத.
சரி, இங்க பாரு, மாத்திரை போட்டதான் எந்திரிச்சு நடக்க முடியும். இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குல்ல, ஆ அந்த டீல் பேச போகணும். சொன்னா கேளு, எனக்காகலாம் ஒண்ணும் குடிக்க வேண்டாம், நான் ஒன்னும் உன் மேல பாசத்துல கொடுக்கல. இன்னைக்கு முக்கியமான மீட்டிங், முப்பத்தஞ்சு லட்சம் ப்ராஜெக்ட், அவ்வளவுதான். அவ்வளவு நம்ம தலையில இருந்து விடியும். ஒரு தலையில துண்டை போட்டுட்டு போக வேண்டியதான்.
ஐயோ, அதை நான் மறந்துட்டேனே. ஆனா என்னால எந்திக்க முடியலையே.
சொன்னா கேளு, இந்த இத குடி. கஞ்சி காய்ச்சி வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கேன், இந்த குடி. மாத்திரை தின்னாதான் எந்திக்க முடியும். மீட்டிங் போனா வேண்டாமா? முக்கியமான ப்ராஜெக்ட், சீக்கிரம்.
அது என்ன பண்ண? சரி, இன்னைக்கு மீட்டிங் போகணும்.
இந்தா இதை சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நான் வெறும் டேப்லெட் போட்டுக்கிறேன்.
வெறும் டேப்லெட் போடக்கூடாது, சொன்னா கேளு. நான் இதை சாப்பிடு.
தேவையில்லை.
ப்ளீஸ் சொன்னா கேளு, நான் இதை சாப்பிடு.
தேவையில்லைன்னு சொன்னேன். நான் செத்தாலும் பரவாயில்லை.
உன் ஃப்ரெண்டுகளை அனாதையா விட்டுட்டு போயிடாத. உன் ஃப்ரெண்டு பிள்ளை உன்னை நம்பிதான் இருக்கு. உன் மீன பையன் பாத்துக்க.
ஐயோ,
சொன்னா கேளு, வேறு விதத்துல மாத்திரை போடக்கூடாது. இந்தா கொஞ்சம் கஞ்ச கரைச்சி வச்சிருக்கேன், இதை குடி. இதை குடிச்சிட்டு மாத்திரை போட்டுட்டு அப்புறம் வேணா திட்டிக்க. இந்தா.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
குழந்த மாதிரி அடம் பிடிக்காத, ஏந்தி.
நான் ஒன்றும் குழந்தை இல்லை, கொன்னுருவேன்.
ஆமா ஆமா சொல்லிக்கிட்டாங்க, ஏந்தி.
எனக்கு குழந்தைன்னு சொன்ன சத்தியமா நீ கொன்னு போட்டு வேண்டாம்.
காய்ச்சல கண்ணால் கோத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. கோவக்காரி, கோவக்காரி மட்டும் இல்லை, ரோசக்காரி. என்ன ஒரு பிடிவாதான். சரி சரி எந்தி.
அதான் தேவையில்லைன்னு சொன்னேன்ல.
எங்களுக்காக ஒன்றும் சாப்பிட வேண்டாம், உங்க மீனா பையனுக்காக சாப்பிடுங்க. ம் இந்த சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
பரவாயில்ல, பசியோட இருக்க, இதை சாப்பிடு. டேப்லெட் வச்சிருக்கேன், இதை சாப்பிட்டு இந்த தண்ணி வச்சு மாத்திரை போட்டுரு.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
சொன்னா கேளு. அதான் நீ சின்ன பிள்ளை இல்லைன்னு சொன்னியா, வேற எதுக்கு இந்த பிடிவாதம்? இந்தா சாப்பிடு.
எனக்கு ஒன்றும் தேவையில்லை.
இந்த காய்ச்சலையும் இந்த பிடிவாதத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, நெருப்பா கொதிக்குது. சும்மாதான் பக்கத்துல என்ன அவ்வளவு சுடிச்சு விடுது. ஒழுங்கா சாப்பிடு, ரொம்ப காய்ச்சல் இருக்கக்கூடாது. குளிர் வந்துச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிடு.
வேண்டாம்.
நான் உன்னை விட்டுறட்டா?
ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்தா கொன்னுருவேன்.
இங்க பாரு, உன்னால இப்ப முடியாது, அதனால தான் சொன்னேன். இரு இரு, நான் உருட்டி விடுறேன்.
வேண்டாம், எனக்கு சாப்பிட தெரியும்.
அப்படி இல்லை, கை கால்லாம் உனக்கு ஆடுது, சொன்னா கேளு.
செத்தாலும் பரவாயில்ல.
தண்டனை கொடுத்துறாதடி, தாங்கிக் கொள்ள மாட்டேன். இது வரைக்கும் கொடுத்த தண்டனையே போதும். இந்த சாப்பிடு.
எனக்கு வேண்டாம்.
நான் உருட்டி விடுறேன், இந்த சாப்பிடு, சாப்பிடு, ப்ளீஸ் சாப்பிடு. எனக்கு அவ்வளவெல்லாம் கவனிக்க தெரியாது. இதே சும்மா எப்படியோ குத்து மதிப்பாதான் இந்த கஞ்ச வச்சேன். எனக்கு தெரியல, ஏதோ சும்மா ஒரு கெஸ்ஸிங்ல தான் பண்ணினேன். இந்த குடி.
எனக்கு வேண்டாம்.
நீ இப்படிதான் சொல்ல. ஆனே
ஆ, எனக்கு வேண்டாம்.
சொல்றல, ஒழுங்கா சாப்பிடுறே.
ஆ ஆ, என் மேலேயே கொட்டிட்ட.
சாரி சாரி சாரி, இரு தொடச்சு விடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த மாத்திரை போட்டு.
நான் போட்டுக்கிடுவேன், நீ போ.
சரி. சாரிடி சாரிடி, உன்னையும் உன் வாழ்க்கை நாசம் பண்ணிட்டேல. உன் கனவு, ஆசை, உன் காதல் எல்லாத்தையும் என் ஒரு சுயநலத்துக்காக எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டல. சாரிடி சாரிடி. சத்தியமா எனக்கு அப்ப எந்த விவரமும் பத்தாதடி. இப்ப வயசு ஏற ஏறதா நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு எனக்கு புரியுது. உன் காதலை நாசம் பண்ணேன், உன்னை அவன்கிட்ட இருந்து பிரிச்சு இப்படி ஒரு நரக வாழ்க்கை வாழ வச்சுட்டேனே. சாரிடி.
உன்னையே வெறுத்து உன் அடையாளத்தை மாத்தி செத்த போனமா வாழ்ந்துகிட்டு இருக்க. நான் செஞ்ச தப்ப என்னால திருத்த முடியாது. ஆனா ஓரளவுக்கு உன்னை அந்த வழியில இருந்து என்னால வெளியில கூட்டிட்டு வர முடியும்னு நம்புறேன். என்னை மன்னிச்சிருடி. எனக்கு இப்போ உன்னை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். உன் நேர்மை, உன் துணிச்சல், எனக்கு எல்லாம் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. I love you டே. இதை உன் முகத்தை பார்த்து சொல்றதுக்கு எனக்கு தைரியம் பத்தாது. இப்போ இல்லை, எப்பவுமே இதை உன் முகத்தை பார்த்து நான் சொல்லிக்கிட மாட்டேன். ஆனா காலத்துக்கு உனக்கு துணையா இருப்பேன். சத்தியமா இப்போ நான் எந்த பொண்ணையும் நான் ஏறத்தே பார்க்க மாட்டேன்டி. உன்னை விட இந்த உலகத்துல அழகி எவ்வளவு இல்லை. உன்னை மாதிரி ஒரு கொலவெறி இந்த உலகத்துல எவ்வளவு இல்லை. ஃப்ரெண்டுக்காக உன் வாழ்க்கையை நீ பணைய வச்ச தியாகிடி நீ. நீ எனக்கு கிடைச்ச வரண்டி. உன்னை இதுக்கப்புறம் நான் மிஸ் பண்ண மாட்டேன்டி. I love you, I love you. நீ தூங்கினதுக்கு அப்புறம் தான் என்னால் சொல்ல முடியும். நீ முழிச்சிட்டு இருக்கும்போது என்னால் எதுவும் சொல்ல முடியாது. I love you, I love you. இவ்வளோ அழகா இருக்க பாரு. I love you டே. ஐயா, அப்பவுமே கஞ்சலா சிந்தி இருந்துச்சு. அதோட அப்படியே தூங்கிட்டா. தொடச்சு பறக்க விடலாமோ? தொட்டா அடிப்பாலோ? அடிச்சா கூட பரவாயில்ல, தப்பா நினைச்சிட்டானா? ஆதிரா, வெண்ணி போட்டு வச்சிருக்கேன், மேல கழுவுறியா? வெண்ணி போட்டு வச்சிருக்கேன், மேல கழுவுறியா?
நீ எதுக்கு என் பக்கத்துக்கு வந்திருக்க? நீ எதுக்கு என் பக்கத்துக்கு வந்திருக்க? போட அடிச்சி.
எங்க பாரு, உனக்கு ரொம்ப உடம்பு முடியல. நான் பார்த்துதான் ஆகணும், பக்கத்துல இருந்துதான் ஆகணும். உனக்கு குளிர் ஜுரம் இருக்குது. கொதிக்க கொதிக்க வெண்ணி போட்டு வச்சிருக்கேன். டாக்டர்கிட்ட கேட்டேன், அப்பப்போ லேசா மேல கழுவுனா குளிர் குறையும்னு சொன்னாரு. வா, வெண்ணி போட்டு வச்சிருக்கேன் வா.
எனக்கு ஒண்ணு வேண்டாம்,
எங்களுக்காக இல்ல, உன் ஃப்ரெண்டு பையனுக்காக. வா. இரு, நான் தூக்கிட்டு போறேன்.
ஒண்ணு வேண்டாம், வேண்டாம், எனக்கு குளிக்க தெரியும்.
சொன்னா கேளு, வா. சொன்னா கேளு. நீ இப்ப நிக்க கூட தெம்பு இல்லாம இருக்க. உன் கை காலெல்லாம் ஆட்ட கொடுக்குது. சொன்னா கேளு. தப்பான எண்ணத்துல நான் பார்க்க மாட்டேன். ப்ளீஸ் வா, தூக்கிட்டு போறேன். அப்படியா? இரு, வெண்ணியை தூக்கிட்டு வரேன்னா.
ஏதாவது பார்த்தே வச்ச.
இல்ல இல்ல,
ம்,
இரு, லைட்டை தொடச்சு விடட்டா?
வேண்டாம், நான் தொடச்சுக்கிடுவேன்.
இல்ல இரு, நான் தொடச்சு விட.
வேண்டாம்
சொன்னா கேளு.
வேண்டாம், என் ட்ரெஸ் எடுத்து கொடு.
பெட்ரூம்ல தான் வச்சிருக்கேன், இங்க கொண்டு வரல, நினைஞ்சிடக்கூடாதுல்ல. இரு, அப்படியே தூக்கிட்டு போறேன். அப்புறம் பெட்ரூம்ல போய் மாத்திக்கலாம்.
வேண்டாம், என் ட்ரெஸ் எடுத்து கொடு.
சொன்னா கேளு. இங்க தப்போ என்னடி நினைச்சிட்டு இருக்க?
ஏன் நீ அப்படிப்பட்டவன் தானே? நீ அப்படிப்பட்டவன் தானே?
அப்படி சொல்லாதே. ஆமா, அப்படிப்பட்டவன் தான். இரு, உன்னை தூக்கிட்டு போறேன்.
தப்பா நினைத்துல என் நகம் கூட உன் மேல படாதே. ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆண் என்ன நினைத்து சொன்னானே உனக்கு தெரியும். தப்பா நினைத்துல என் நகம் கூட உன் மேல படாதே. தைரியமா வரலாம்.
சீக்கிரம்
சரி வா.
சீக்கிரம்.
தலையில யார் உன்னை தண்ணி ஊத்த சொன்னா? ஆ
அது தெரியாம பண்ணிட்டேன்.
இரு, லேசா தலையை தூத்தி விடுதேன்.
என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
சரி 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 இரு, நான் வேற துண்டு எடுத்துக்கிறேன்.
இருக்கா?
சாரி சாரி சாரி, நான் இது துண்டு நினைச்சு இழுத்துட்டேன். சாரி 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 சாரி,
துண்டை நினைச்சிருத்தியா? கொண்டுருவேன்.
அதான் சாரி சொல்லிட்டேன்ல.
என்னமோ நகை கூட படாதுன்னு சொன்ன.
ஏய், நான் துண்டு நினைச்சு இழுத்துட்டேன், அவ்வளவுதான். உனக்கே தெரியும். சும்மா சும்மா என்ன திட்டிட்டு இருக்காத. சரி வா போலாம். சாரி சாரி கேட்கணும்னு தோணுச்சு.
எதுக்கு? அத தப்பா நினைத்த தொல்லன்னு சொன்னியே.
இதுக்கு இல்லடி, எனக்கு எதுக்கோ சாரி.
இன்னொன்னு என்ன?
சரி வா போலாம்.
வேண்டாம் தம்பி, அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாதீங்க தம்பி, பிற அள்ள முடியாதே.
என்ன நடக்குதுங்க? ஆ,
வேண்டாம் தம்பி, திரும்ப சொல்றேன், அவசரப்பட்டு வார்த்தையை கொட்டாதீங்க தம்பி. பின்னாடி ரொம்ப வருத்தப்படியே தம்பி.
இந்த ஊர்க்காரங்க சொல்லும் போது கூட நான் நம்பல, என் கண்ணால பார்த்தேன்.
ஆயிரம் பேரு கெட்டினவளை பழி சுமத்தலாம், ஆனா கெட்டினவன் நீங்களே நம்பலன்னா
அதான் கண்ணால பார்த்தேனே.
தப்பு தம்பி. கெட்டினவளை உலகம் நம்புதோ இல்லையோ, முத நாம நம்பணும். அவ உங்க கூட வாழ்ந்தவ. அப்ப உண்மையா இருந்தவளுக்கு இப்ப இருக்க முடியாம போயிட்டுதோ. நல்லா இருக்கு தம்பி. உங்களுக்கு கல்யாணம் முடியலங்கிற உண்மையை எங்களுக்கே இப்பதான் தெரியும். ஆமா தம்பி, இப்ப நீங்க சொல்லிதான் உங்களுக்கு கல்யாணம் முடியலங்கிற உண்மை எங்களுக்கு தெரியும். ஆனா அந்த புள்ள நீங்க இன்னொருத்திய கல்யாணம் முடிச்சுக்கிட்டு அவ கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு அந்த புள்ள மனசுல வலிய சுமந்துக்கிட்டு நடப்பணமா வாழ்ந்துகிட்டு இருக்கியா? இந்த வலியெல்லாம் எந்த பொண்ணாலேயா தாங்க முடியும்? அவ மனசுல ஆயிரம் வலி இருந்தாலும் அதை வெளியில காட்டிக்காம அவ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு வெள்ளந்தியா சுத்திக்கிட்டு இருக்கே. ஏன் தெரியுமையா? அவளை பெத்தவ வேதனை பற்றக்கூடாது, அவ கூட்டாளிகள் வேதனை பற்றக்கூடாதுன்னு ஒட்டு மொத்த வலியும் தனக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கியா? அது எப்படி தம்பி அவளை ஈஸி சொல்லிட்டீங்க? அந்த புள்ள சந்தோஷமா தானே இருக்கானே. சந்தோஷமா இருக்கிறதுக்கும் சந்தோஷமா நடிக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியாத தம்பி? அது எப்படி தம்பி கெட்டின புருஷன் இன்னொருத்திய கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு சந்தோஷமா இருப்பானே, நீங்க எதை வச்சு தம்பி அப்படி சொன்னீங்க? அதுக்காக அவ என்ன சாகவா முடியும் தம்பி சொல்லுங்க? உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டுன்னு வந்து செய்தி வந்தது, அதுக்காக அந்த புள்ள என்ன சாகவா முடியும்? அவளை நம்பி அவ பெத்தவா இருக்கா? இல்ல அப்படியே அவ சேர்த்துட்டால நீங்க என்ன சிலையா வைக்க போறிய? உண்மையிலே இன்னொருத்திய பார்த்து கட்டிக்க தான் போறீங்க. அந்த புள்ள
அதுல ஆனா
வேண்டாம் தம்பி, நீங்க இப்படி சந்தேகப்பட்டீங்கன்னு அந்த புள்ளைக்கு தெரிஞ்சாலே அது செத்து போயிரியா.
அது சந்தேகம் இல்ல.
சந்தேகம் இல்லை, ஊருக்காரங்க சொன்னாங்க, நீங்க நம்பிட்டீங்க. ஐயா, அவன் இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்த புள்ள. அவன் அந்த புள்ளெல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்னா வாழ்ந்தவங்க, ஒரே ஊருக்கார புள்ளையிலே, நல்லதே கெட்டத்துல ஒன்னா இருந்த புள்ளையிலே. அப்படி எல்லாத்துலயும் ஒன்னா இருந்த புள்ள வாழ்க்கை தொலைச்சிட்டு வந்து நின்னா எந்த பையன் தான் ஐயா அந்த புள்ள மேல இறக்கப்பட மாட்டான்? ஐயா, அந்த பையன் அவன் மேல உசுரா இருந்தவன். உங்களுக்கு தெரியாதுன்னா பரவாயில்ல, தெரிஞ்ச விஷயம் தானே. அப்படி தான் விரும்பின புள்ள எல்லாத்தையும் இழந்துட்டு வந்து நிக்கா, செத்து கித்து போயிடக்கூடாது, மனம் உடஞ்சி எதுவும் தப்பான முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு அவன் துணை இருக்கான் ஐயா. அது எப்படியா பாசம் விட்டு போயிடணும்னு நீங்க நினைச்சீங்க? ஐயா, முன்னாடி அவன் காட்டின பாசத்துக்கும் இப்போ காட்டின பாசத்துக்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. அவ தப்பான முடிவு எடுத்துடக்கூடாதுன்னு அவளை கண்காணிக்கான், அவ்வளவுதான். அவசரப்பட்டு செத்துக்கித்து போயிடக்கூடாதே அப்படின்னு அவன் கறந்து போராடிட்டு இருக்கான். எத்தனை வாட்டி உங்களை பார்க்க மெட்ராஸுக்கு வந்திருக்கான் தெரியுமா ஐயா? அந்த தாசு பையன் உங்களை தேடி எத்தனை வாட்டி வந்தான். ஒரு வாட்டி அவன்கிட்ட எனக்கு இன்னும் கல்யாணம் இல்லைங்கிற உண்மை சொல்லிருக்கலாம்ல ஐயா நீங்க?
என்ன உளறிட்டு இருக்கீங்க? என்ன தேடி தாஸ் வரவே இல்லை. உங்ககிட்ட போய் சொல்லியிருக்கான்.
அவனுக்கு போய் சொல்லணும் அவசியம் இல்லையா. போய் சொல்றவன் மெட்ராஸ்க்கு தேடி வரமாட்டான். உங்க வீட்டுல உங்க அம்மா அப்புறம் ஏதோ ஒரு குள்ளமா ரெண்டு புள்ளைகள் இருந்ததுன்னு சொன்னானே, உங்க அம்மா தான் என் மருமக மாசமா இருக்கா, இனி அவ அங்கேயே இருக்கட்டும்னு உங்க அம்மா கூட சொல்லியிருக்காவல.
எங்க அம்மா அப்படி சொன்னாங்களா?
கூட ஏதோ ஒரு சோப்பா ஒரு புள்ள இருந்துச்சா, ஏதோ குழாயில மாட்டிக்கிட்டு இருந்தாலா.
அப்போ கரெக்ட் தான். அத்தை பொண்ணு, ஐயோ உண்மை தாஸ் வந்திருந்தானா?
ஒரு வாட்டி வந்தா பரவாயில்ல, அந்த பையன் பாதி நாள் அங்கதான் வந்து கிடந்தான். நீங்க சொன்னா நம்ப மாட்டிய. எங்க ஊர் ராஜா அந்த பையன் கூட வந்தானே. அதான் அந்த தமிழ முத விரும்பின ஒரு பையன், அந்த பையன் கூட வந்தானே. சின்னத்தர கூட ஒரு வாட்டி வந்தான். உங்க அம்மா தான் உங்க பொண்டாட்டி மாசமா இருக்கான்னு சொல்லி விட்டுருக்காவல. அதுக்கப்புறம் தான் இந்த தாசு பையன் துணிஞ்சு அந்த ராணி புள்ளைய பாதுகாத்துக்கிட்டு இருக்கான். அவளுக்கு இன்னொரு இடத்துல கூட நல்ல இடமா பார்த்து முடிச்சு வைக்கணும் தான் அவன் சொன்னான். அவன் கெட்டிக்கன்னு ஆசைப்படலையா. நீங்க இப்பெல்லாம் அந்த பையன் மேல பழிய போடாதீங்க. இந்த ஊர் ஜனம் ஆயிரம் ராணி மேல பழிய போடலாம், நீங்க போடலாமா ஐயா? தப்பு உங்க சைடு, உங்க குடும்பத்து மேல பழியத்துக்கு அந்த புள்ள மேல போடுதீங்க. சத்தியமா சொல்றேன், இது வரைக்கும் அந்த புள்ள தப்பான முடிவு எடுக்கல. ஆனா நீங்க சந்தேகப்பட்டு இவ்வளவு நாள் வேலை பார்த்திருக்கீங்கன்னு அந்த புள்ளைக்கு தெரிஞ்சது, அது செத்தே போயிரியா. கொஞ்சம் அது மனசாட்சியோட நடந்துக்கங்க ஐயா.
அம்மா, என் வாழ்க்கையே சூரியமாக்கிட்டீங்களே. அவ தாசு கல்யாணம் பண்ணிட்டான்னு எனக்கு என்னம்மா என்னம்மா இப்படி என் வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டீங்களே. என்ன குடும்ப வாழ்க்கையில மட்டும், கணவன் மனைவி வாழ்க்கையில மட்டும் அடுத்து எவனையும் நம்ப கூடாது. நான் என் பொண்டாட்டி நம்பணும், என் பொண்டாட்டி என்ன நம்பணும். மத்தவங்க பேச்ச கேட்டா இப்படிதான் வாழ்க்கையை தொலைச்சிட்டு வந்து நிக்கணும். அவளை விரட்டி விரட்டி காதலிச்சு கல்யாணம் பண்ணி கடைசியில் அவங்க எல்லாரும் பேச்சையும் கேட்டு என் வாழ்க்கையில நான் மண்ணள்ளி போட்டுட்டேனே. என்னதான் படிச்சு உத்தியோகத்தை இருந்தாலும் புத்தி வேலை செய்யலையே. இல்லடி இல்லடி இல்லடி, சாரி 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 சாரி, இல்ல இல்ல நான் சந்தேகம் பண்ணலடி, சந்தேகம் பண்ணலடி, நான் தப்பு பண்ணிட்டேன், சாரிடி. நல்லா இருக்கேடி, நல்லா இருக்கே. சரி வா, நம்ம கிளம்புற வா, நம்ம வீட்டுக்கு போலாம். நம்ம கூட யாரும் வேண்டாம், நம்ம தனியா இருக்கலாம். நீ நான் போதும். போலாம்.
பார்த்திருக்கீங்கல்ல, இதே ஊர்ல இருந்து பார்த்திருக்கீங்கல்ல.
ஐயோ இல்லடி இல்லடி, அது யார் யாரோ என்னென்னமோ சொன்ன நம்பிட்டேன்டி. நான் சர்ப்ரைஸா உன்னை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன்டி, அதனாலதான் உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன். ஆனா நீயும் தாசனுக்கு இங்க நின்று பேசிட்டு இருக்கிறத அரையும் குறையுமா கேட்டுட்டேன்டி. சாரிடி.
எனக்கு என்ன கண்ணே பட்டிருக்கலாமே. எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம்.
ஐயோ தப்பு பண்ணிட்டேனே, தப்பு பண்ணிட்டேனே, உன் கால விழுந்து கெஞ்சி கேட்கிறேன்டி, நான் தப்பு பண்ணிட்டேன்டி, சாரி சாரிடி, ஏ சாரிடி சாரிடி சாரிடி, என்னை மன்னிச்சிருடி, சாரிடி சாரிடி.
என்ன விடுங்க,
இல்ல இல்ல, நான் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை விட மாட்டேன், சாரிடி சாரிடி சாரிடி.
என்னை விட்டுருங்க. இந்த கையால என்ன தொட வேண்டாம். எப்ப என்ன தப்பா நினைச்சு இந்த இதயத்தால என்ன நேசிக்க வேண்டாம்.
இல்லடி இல்லடி இல்லடி, தப்பு தாண்டி, சாரிடி.
அப்படி என்ன கருவேப்பிலை கல்யாணம் பண்ணிடுவேன் நினைச்சிட்டீங்கல்ல? இந்த ஊர்ல இருக்கவங்க கிட்ட பேசுற மாதிரி சராசரியா கூட அவங்க கிட்ட என்னால பேச முடியல. காரணம் பயம், எல்லாரும் பாக்குற பார்வை. இந்த ஊர்ல ஒருத்தனா கூட என்னால அவனை பார்க்க முடியல. ஆனா அவன் யார பத்தியும் கவலைப்படல. ஆனா நீங்க அங்க உங்க அம்மா அத்தை எல்லாரும் பேச்சையும் கேட்டீங்க, எங்க ஊர் பேச்சை கேட்டீங்க, என் பேச்சை மட்டும் கேட்கவே இல்லையே.
அப்பெல்லாம் இல்லடி, அப்பெல்லாம் இல்லடி, சாரிடி.
எல்லாரும் பேச்சையும் கேட்கீங்களே, ஒரு வார்த்தை என் பேச்சை கேட்டிருக்கலாமே. இந்த ஊர் சொல்றது உண்மையானு என்கிட்ட கேட்டிருந்தா கூட நான் சொல்லியிருப்பேனே.
ஒரு பொண்ணு புருஷனை விட்டுட்டு வந்துட்டா அப்போ தப்பா தான் போவாளா? அங்கேருந்து வந்தது ஏன் தப்பு இல்லையே. நீங்க வாய் பேச வேண்டிய இடத்துல வாய் பேசல, எனக்காக பேச வேண்டிய இடத்துல பேசல, அதனால தானே வந்தேன். உங்க அம்மா உங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளி என் உருவத்தை கேலி பண்ணினாங்க. ஆமா, இந்த உருவத்தை பிடிச்சுதான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு ஒரு வார்த்தை வாய் திறந்து பேசியிருந்தா நான் இங்கே நீங்க வந்திருக்கவே மாட்டேன். புள்ள இல்ல புள்ள இல்லைன்னு உங்க அம்மா என்ன தினம் தினம் குத்தி குத்தி நொடிக்கு நொடி என்னை காயப்படுத்தி வேதனைப்படுத்தி சாகடிச்சிட்டே இருந்தாங்க. நான் ஒரு நாள் கூட உங்ககிட்ட அதை சொன்னதே இல்லை. ஏன் தெரியுமா? என் சந்தோஷம் தான் போச்சுது. என் புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய சந்தோஷத்தை நான் கொடுக்கணும்னு தான் அத்தனை வழியும் நான் தாங்கிக்கிட்டேன். உங்களை காயப்படுத்திடக்கூடாது, உங்க மனசு நோகக்கூடாது, நீங்களாவது சந்தோஷமா இருக்கு நினைச்ச எனக்கு நீங்க கொடுத்த பட்டம் வேசி நல்லா இருக்கு.
என்னடி பேச்சு பேசுற? அப்படிலாம் நான் நினைப்பேன்.
கெட்டனை பத்தி மத்தவங்க சொல்லி கேட்கறதே அசிங்கம். ஆனா நீங்க விசாரிச்சுட்டே இருந்திருக்கீங்க. உங்க பொஞ்சாத்திய பத்தி ஊர்ல நீங்க கேட்டு தெரிஞ்சிருக்கீங்க. இந்த தங்க கிழவி இந்த வடிவுக்கலை கிட்ட நான் எப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. மத்தவங்க சர்டிபிகேட் கொடுத்துதான் நீங்க என்ன நம்பணுமா? அப்போ என்ன நிரூபிச்சுட்டு தான் நான் உங்க கூட வாழணுமா? போங்க சார், நீங்களும் உங்க வாழ்க்கையும் நீங்க எங்களுக்கு வாழ்க்கையை பிச்சையா போட்டதெல்லாம் போதும். அப்படி இந்த ஊர் எங்களுக்கு பத்தினிங்கிற பட்டத்தை கொடுத்ததா நான் உங்க கூட வாழணும்னா எனக்கு அந்த வாழ்க்கையே வேண்டாம். அப்படி ஒரு மானங்கட்ட வாழ்க்கை எனக்கு வேண்டாம். கெட்டின புருஷன் நீங்க நம்பியிருக்கணும். நான் ஊரை நம்பி உங்க கூட வாழ வரல, உங்களை நம்பி தான் வந்தேன். ஆனா நீங்க என்ன பத்தி ஊர்க்காரங்கிட்ட விசாரிச்சிட்டு இருக்கீங்க.
ஏ, நீ தப்பா நினைச்சிட்டு இருக்கடி.
மத்தவங்களாம் சர்டிபிகேட் கொடுத்துட்டா நீங்க என் கூட வாழணும்னா வேற எவ கூடயாவது போய் வாழுங்க.
நான் நான் முட்டத்தனை பண்ணிட்டேன், முட்டத்தனை பண்ணிட்டேன். தப்பு தாண்டி. கெட்டனோட மத்தவங்க கிட்ட விசாரிச்சது பாவத்திலேயே பெரிய பாவண்டி. உனக்கு ஒரு அசிங்கம் இல்லடி, எனக்கு தாண்டி அசிங்கம், எனக்கு தான் அசிங்கம். கெட்டவளை பத்தி பெத்தவங்க கிட்ட கேட்கறதே அசிங்கம். நான் ஊருக்காரங்க கிட்ட போய் கேட்டேன். நான் தாண்டி அசிங்கம் பிடிச்சவ, நீ உத்தமிடி.